பனை வெல்லத்தின் நன்மைகள். பனை வெல்லம் பல நன்மைகளை கொண்டது. இது உடலை சுத்தப்படுத்துகிறது, செரிமானத்தை மேம்படுத்துகிறது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது மற்றும் எலும்புகளுக்கு பலம் சேர்க்கிறது. மேலும் இது உடலின் நச்சுகளை நீக்கி இரத்தத்தை சுத்தப்படுத்துகிறது. பனை வெல்லம் உடலின் நச்சுகளை நீக்கி உடலை சுத்தப்படுத்துகிறது. இது செரிமானத்தை மேம்படுத்துகிறது, மலச்சிக்கலை தடுக்கிறது மற்றும் குடல் இயக்கத்தை எளிதாக்குகிறது. பனை வெல்லம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும், உடலை நோய்களிலிருந்து பாதுகாக்கவும் உதவுகிறது. பனை வெல்லம் இரத்தத்தை சுத்தப்படுத்துகிறது, இதனால் உடல் நலம் மேம்படுகிறது. பனை வெல்லம் எலும்புகளை வலுவூட்ட உதவுகிறது மற்றும் மூட்டு வலியை குறைக்கிறது. இது உடலுக்கு தேவையான ஆற்றலை அளிக்கிறது. பனை வெல்லம் உடலின் நச்சுகளை நீக்கி உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. நட்சத்திரக்குறி இரத்த சோகையை நிர்வகித்தல். பனை வெல்லம் இரத்த சோகையை நிர்வகிக்க உதவுகிறது. பனை வெல்லம் ஒரு இயற்கை இனிப்பு, இது தாதுக்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தது. பனை வெல்லம் சர்க்கரைக்கு பதிலாக ஒரு நல்ல மாற்றாக இருக்கும். இயற்கை உணவு மருத்துவ ஆலோசகர் பாரம்பரிய சிகிச்சை சித்தவைத்தியர் சுரேஷ்.